இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, வழிகாட்டும் இறைவனே, உம்மை ஆராதிக்கின்றேன். வழித்துணை ஆனவரே, உம்மை புகழ்கின்றேன். மாட்சியின் ஆடையை அணிந்தவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். நீயோ எப்ராத்தா எனப்படும் பெத்லகேமே, யூதாவின் குடும்பங்களுள் மிகச் சிறியதாய் இருக்கின்றாய். ஆயினும் இஸ்ரவேலை என் சார்பாக ஆளப்போகின்றவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார். அவர் தோன்றும் வழிமரபோ ஊழி ஊழி காலமாய் உள்ளதாகும் என இஸ்ரேல் வழிமரபை ஆசீர்வதிப்பதை இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கின்றேன். இந்த நாளில் என்னையும் என் குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதியும். உமக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ்ந்திட அருள் தாரும். இயேசுவே, உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகின்றேன் என்று என் மனதால் என்னை உமக்கு உகந்த அளிக்க பாவ வாழ்வின் வழிகளை விட்டு உமது மகனாக வாழ அருள் தாரும். ஆண்டவரே இயேசுவே, இன்றைய நாளில் என் வாழ்வில் உமது தாயும் எனக்கு நீர் அளித்த என் அன்னை மரியாவின் வழிநடத்தலால் வாழ்ந்திடவும் அவர் வழியாக உம்மை துதித்திடவும் கிருபை கூர்ந்தருளும். என் அன்னையின் பண்புகளையும் என் வாழ்வில் கொண்டு வாழ்ந்து அயலாருக்கு என் செயல்களால் சொல்களில் உம்மை பறைசாற்ற வரம் தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.